வணக்கம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிங்கிறதுனால வீட்டிலேருந்து ரெடி ஆகி நானும் என் தம்பி தங்கச்சி எல்லாம் கிளம்பி கோயிலுக்காக வந்தோம். வந்தால் கோயிலில் சரி கூட்டம், க்யூவில் நின்னோம். கிட்டத்தட்ட செவன் ஓ கிளாக் நின்று எயிட் ஓ கிளாக் ஒன் ஹவருக்கு மேலே சாமி பார்க்கறதுக்கு ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் கோயிலோட முன் என்ட்ரன்ஸ்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஜ சின்ன திருப்பதியில் தான் இருக்குது. ஜெயராம் காலேஜ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு பேக் சைடில் தான் இந்த கோயில் இருக்குது. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். இந்த கோயிலுக்கு அடிக்கடி நாங்கள் வந்திருக்கோம். இந்த கோயிலோட முன் எட்ஜில் பார்த்தீங்கன்னா இதுதான் முன் என்ட்ரன்ஸு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறம் க்யூவில் நின்று ரொம்ப நேரமாக நின்று கடைசியாக ஃபைனலாக நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். உள்ளே இருக்க சாமி எங்களால் எடுக்க முடியல, அதனால் வெளியே இருக்க இந்த சாமி தான் எங்களால் எடுத்து க்யூ போட முடிஞ்சுச்சு. அடுத்து இந்த வைகுண்ட ஏகாதசியோட ஸ்பெஷலே வந்து சொர்க்க வாசல் வழியாக நம்ம வெளியே வரது தான். இதுதான் அந்த சொர்க்க வாசல். இது வழியாக வெளியே வந்தால் தான் நம்ம டே வந்து ஃபில்ஃபில் ஆகும். அதுக்காக இந்த இதில் வழியாக சொர்க்க வாசல் வழியாக நாங்கள் எல்லாம் வெளியே வந்துட்டோம். சாமியை எல்லாருக்காகவும் கும்பிட்டுக்கிட்டோம், உங்களுக்காக கும்பிட்டுருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சாமியோட அருள் கிடைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனலாக எல்லோரும் நின்று ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வீட்டுக்கு என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக போனோம். Thank you, love you all.